நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த பெருந்தேவபாணி அடிகள் 11 முதல் 15 வரை. வேத கீதனை வெண்தலை ஏந்தியை பாவநாசனை பரமேச்சுவரனை கீதம் பாடியை கிளர்பொறி அரவனை போதனி கொன்றையும் புண்ணிய ஒருவனை ஆதிமூர்த்தியை அமரர்கள் தலைவனை. இதன் பொருள், இறைவன் வேதகீதனாக இருக்கின்றார். பிரம்மனது மண்டை ஓட்டை ஏந்தியுள்ளாய். அடியார்களுடைய பாவங்களை நாசம் செய்கின்றாய். பரமேஸ்வரனாக உள்ளாய். கீதம் பாடுகின்றாய். புள்ளிகளை உடைய பாம்பை உடையவனாக இருக்கின்றாய். கொன்றை அணியும் புண்ணியனாக உள்ளாய். ஆதிமூர்த்தியாகவும் தேவர்கள் தலைவனாகவும் இருக்கின்றாய் என்பதாகும்.